வாழ்த்துகவாய் காண்க கண் கேட்க செவி மகுடம் தாழ்த்தி வணங்குமின்கள் தன்மலராள் சூழ்த்த துழாய் மன்னு நீள்முடி என் தொல்லை மால் தன்னை வழாவண் கைகூப்பி மதித்து மதித்தாய் போய் நான்கின் மதியார் போய் வீழ மதித்தாய் மதிக்கோள் விடுத்தாய் மதித்தாய் மடுக்கிடந்த மாமுதலை கோள் விடுப்பான் ஆழி விடற்கிரண்டும் போயிரண்டின் வீடு வீடாக்கும் பெற்றி அறியாது மெய்வருத்திக் கூடாக்கி நின்று உண்டு கொண்டுழல்வீர். வீடாக்கும் மெய்ப்பொருள்தான் வேதமுதற் பொருள்தான் விண்ணவர்க்கும் நற்பொருள்தான் நாராயணன். நாராயணன் என்னையாளி நரகத்துச் சேராமல் காக்கும் திருமால் தன் பேரான பேசப் பெறாத பிணச்சமயர் பேசக் கேட்டு ஆசைப்பட்டு ஆழ்வார் பலர். பலதேவரேத்த படிக்கடந்தான் பாதம் மலரேற இட்டிரஞ்சி வாழ்த்த வலராகில் மார்க்கண்டன் கண்ட வகையே வரும் கண்டீர் நீர்க்கண்டன் கண்ட நிலை. நிலை மன்னும் என் நெஞ்சம் அன்னான்று தேவர் தலைமன்னர் தாமே மாற்றாக பல மன்னர் போர் மாள வெம்கதிரோன் மாயப்பொழில் மறைய தேராழியால் மறைத்தாரால் ஆல நிழற்கீழ் அறநெறியை நால்வர்க்கு மேலையுகத்துரைத்தான் மெய்த்தவத்தோன் ஞாலமளந்தானை ஆழிக் கிடந்தானை ஆள்மேல் வளர்ந்தானை தான் வணங்குமாறு. மாராய தானவனை வள்ளுகிறாள் மார்விரண்டு கூறாகக் கீறிய கோளரியை வேறாக ஏத்தியிருப்பாரை வெல்லுமே மற்றவரைச் சாத்தியிருப்பார் தவம். தவம் செய்து நான்முகனால் பெற்ற வரத்தை அவம் செய்த ஆழியாய் அன்றே உவந்தெம்மைக் காப்பாய் நீ காப்பதனையாவாய் நீ வைகுந்தம் ஈப்பாயும் எவ்வுயிர்க்கும் நீ.
நீயே உலகெல்லாம் நின்னருளே நிற்பனவும் நீயே தவத்தேவ தேவனும் நீயே எரி சுடரும் மால்வரையும் எண் திசையும் அண்டத்து இரு சுடரும் மாய இவை.